ஹே காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய குலதெய்வ கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சஷ்வி குட்டிக்கு முதல் மொட்டை அடிக்கிறதுக்காக தான் கோவிலுக்கு கிளம்பி வந்திருக்கோம். ஸோ சாமிக்கு தேவையான புடவை, தேங்காய், பூ, பழம், மாலை இது எல்லாத்தையுமே அம்மா அரேஞ்ச் பண்ணி பூசாரிக்கிட்டே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாமிக்கு அலங்காரம் எல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மொட்டை போட்டு முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக முன்னாடியே இதெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு.
விவரம் தெரியாதாடா உனக்கு?
ஆமாம், வேறும் தெரியல. அப்புறம் வச்சு எடுங்க. ம் ம்
இந்தா உட்காருப்பா.
யார் தாய் மாமா உட்காருங்கய்யா, வாங்க.
ஏய் ஏய், கையை கடிக்குது பாரு.
கீழே கூட உட்காரலாம் நீங்கள்.
பயப்பட பயப்பட பயப்பட.
ஆமாம், கல் செட் ஆகாது, அது உயரமாக இருக்கும், இது செட் ஆகாது. நான் உட்கார வைங்க.
இப்படி வச்சிருவா, எப்படி கொடுத்துருவா?
ஒரு துண்டு இருந்தால் கொடுங்க ஐயாவுக்கு முன்னே வச்சு எடுத்துக்கோங்க.
ஜிங்கிடிமா ஜிங்கிடிமா.
அதான் சொல்கிறது ரைட்டு. மொட்டை போடையில் அழுகாமல் இருக்கணும். என்னத்தா இல்லை உன் செயினை கழட்டி போயிடுவேன், அதையும் பார்த்துக்க. ம்,
நீங்க சொல்றதுலயே அது அப்புறம் பயந்துட
முருகா.
ஆமாம், செயினை நான் கொண்டு வருவேன்.
போகுது.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. என்னத்தா?
ஐயா.
ம், சரி சரி சரி. ம்,
தமிழ் நிப்பிள் உங்ககிட்ட தானேப்பா இருக்கு.
இந்த இந்த
நெத்திக்கு மட்டும் வராத அளவுக்கு பார்த்துக்கங்க.
ம் ம் சரி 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 சரி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கோ வந்துடும். யாருடி பட்டு?
சரிடா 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 சரிடா.
யாருடி தண்ணி ஊத்துறாரா?
தண்ணி ஊற்றினா மொட்டை அடிக்கும். இங்கே இருங்க, இந்த கால் ரெண்டையும் இங்கிட்ட வச்சுக்கோங்க.
காலை அப்படி வைப்பு.
ம், இந்த காலை ரெண்டையும் அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் பேச்சு கொடுங்க,
உட்காராத. ஆறுபட்டு என் தங்க பொண்ணுங்க, பட்டுக்குட்டி எங்க?
அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க.
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து எடுத்தா, சித்தியும் சேர்த்து எடுத்தா.
ஆறுடாது ஆறுடாது அமுலு பொண்ணுங்க, அமுலா நீங்க, அமுலா நீங்க,
எல்லாரும் சேர்த்து எடுங்க மொத்தமாக.
ம்பா.
தங்க பொண்ணுங்கடி, தங்க பொண்ணுங்கடி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அங்கே போனால் இருந்தால் எடைக்கு போட்டுருமாத்தா?
சரி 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 சரி. ஆத்திரம் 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 ஆத்திரம்.
தடி எடைக்கு எடைய விட பெருசு இது.
ம், அப்போ போடுங்க.
என்ன ஏதோ பண்ணுறாங்களா?
ஆமாம், எடைய விட பெருசு.
சுகமாக இருக்கும் மச்சான் உனக்கு.
ம், என்னப்பா பண்ணுறாங்க?
நைட்டு நல்லா தூக்கம் வரும்.
எப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கு வேற கைய, இப்படி வேற பிடிச்சிக்கிட்டு.
லட்டு பண்ணே, லட்டு பண்ணே.
லட்டு பொண்ணா
தங்க பொண்ணு
சஷ்வி.
ரப்பர் ரப்பர்.
ஜிங்குமா, ஜிங்கு பண்ணுங்க, ஜிங்கு பண்ணுங்க.
என்னடி பண்றாங்க?
கொஞ்சம் கொஞ்சம் காலை எடுங்க, கையை அழுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஒன்றும் அழுத்தம்.
அதுதான் அவர் அமைக்கி தான் பிடிக்கிறாரு.
நான் வந்து வந்து அது ஆட்டாத லெவலுக்கு நான் வச்சுருக்கேன்.
மண்டை பிடிக்கணும்.
சரி சரி சரி, இருங்க.
ஆட்டாத அளவுக்கு வச்சுருக்கேன். ஒன்றும் எனக்கு வந்து அமுக்கெல்லாம் செய்யலை.
எங்க எந்திரிக்கிற?
சரி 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 சரி
திமிரப்படாதுன்னு நான் காலை வச்சுருக்கேன். அவள் வேறு ஒன்றும் இல்லை. ஆ நல்லாத்தா, சூப்பராத்தா, நல்லாத்தா. என்னத்தா என்னை பார்த்துக்க, நான் தான் இங்கே இருப்பேன், பார்த்துக்க.
சரிப்பா சரிப்பா.
ம் உனக்கு நல்லாத்தா. என்னத்தா? ஆ நல்லா பார்ப்பேன்.
என்னடா பண்ற? நாலு முடி இருந்தாலே எல்லாரும் அவளே
சரி சரி, உனக்கு நல்லா இருக்கும்தா.
என்னப்பா?
தங்க பண்ணாங்க. இங்க பாருங்கடி, பட்டுக்குட்டி எங்க? எங்க பட்டுக்குட்டி எங்க? யாரு தங்காது?
தங்கம் தங்கமாம்பிள்ள கோயில் ஏதாவது பிச்சுக்கிடுவோம்.
யாரு தங்காது? யாரு தங்காது? தங்கத்தண்டால விலை கொடுத்து வாங்க முடியும், என் பேத்திய விலை கொடுத்து வாங்க முடியாது. நடிப்பட்டு முன்னடிப்பட்டு என்னடிப்பட்டு ஆறுடி பட்டு
எங்களுக்கு மிஞ்சி தானே அவங்க பேத்தி. ம் நான் கொஞ்சம் எடுத்துக்கிறோம்ல. ம் ஆ சரி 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 சரி,
ம் ம். சரி சரி சரி, எடுக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க.
என்ன
உட்காந்துரு, உட்காந்துரு.
நீங்கள் வாங்கத்தா.
அவளுமா தங்க பொண்ணு இங்க பாருங்கடி, என் பட்டுக்குட்டி
ம் ம் அப்படி குரல் கொடுக்கணும். சும்மா கையை கொடுத்துக்கிறதா வேலைக்காகாம.
பட்டுக்குட்டி அம்மா பட்டுக்குட்டி இங்க பாருங்கடா,
இந்த அங்கே பாருங்க அங்கே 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 அங்கே
இங்க பாரு, ஆத்தாங்களா பாருங்கடா.
தங்க பட இங்க பாருங்க.
பாருங்க. தங்க பொண்ணு அங்கே பாருங்க.
அமலே அமலே
தங்க பொண்ணு அங்கிட்டு பாருங்க தா. என்னைய பார்க்க வேணாம். நான் தானே மொட்டை எடுக்கணும். அப்போ என்னைய பார்த்து என்னைய அங்கே பாருங்க தாயே.
அமலு அது
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ம்
தூக்கம் சொக்குது வேற,
தூக்கம் வேற வருது அதுக்கு.
இந்த மண்டை சுரங்குவன் சுகமாக இருக்கு உங்களுக்கு.
எத்து. இந்தா இந்தா இந்தா.
இந்தாங்கடா இந்தாங்கடா இந்தாங்கடா, கை பிடிச்சுக்கோங்க.
சஷ்வி என்ன ஒன்றும் இல்லை,
ஏற்கு வேலை இல்லை. இங்கே நல்லா காற்று வரும் இல்லையா? உங்கள் மகளை போட்டோ எடுக்கணும் தா.
சரிடா சரிடா சரிடா.
அவ்வளோதாண்டி தங்குமே.
ம் நல்லா இருக்கு.
முடிஞ்சு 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 முடிஞ்சு.
மண்டை மண்டை நல்லா இருக்குதா?
காணமா முடிய காணமா.
மண்டை சூப்பராக இருக்குது.
தலைக்கு குளிக்க வைக்கிறேன்னு நினைச்சிருச்சு போல.
முடி வேணும்னா நான் எடுத்து வந்து கொண்டு வருங்க. முடியை தரேன், கொண்டுட்டு போயிருங்க தா.
இந்த சரிடா சரி
சரி சரி சரி சரி சரி.
சரி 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 சரி,
கொடு நாராயணா கொஞ்ச நேரம்.
முடி முடி பாருங்க.
இருங்கம்மா இருங்கம்மா.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் வச்சுட்டு கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்டா ஏன்டா என்ன
ஆ ஜோ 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 ஜோ
ஆ ஆ என்ன ஆத்தா தங்காத்தா இப்படி இருக்கீங்க?
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஆ அமலே அமலுமா சோறுடி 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 சோறுடி.
ம் தங்காத்தா இப்படி இருக்காம்மா? ஏத்தா அதில் முடியல பார்த்துக்குங்க.
அதுக்கு அழுகு வந்து எடுத்து
தொடச்சாங்க.
ம் நல்லா ஆத்தா, நல்லா ஆத்தா.
இந்த செட்டை வரம் கொடுத்தா. ஏடா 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 ஏடா.
சசுமா ஒன்றும் இல்லைடா, பின்னாடி மட்டும் தான்.
சரி சரி சரி.
தம்பி
என்னம்மா தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் தான் இப்போ அழுகு, தூக்கத்துக்கு தான் அழுகுது.
லப்பர் கொடுங்க.
இந்தா இந்தா
எங்க அத்தாய் வாத்தா தங்காத்தா வாத்தா.
கண்ணில் என்ன பாரு, கண்ணில் அந்த பவுடர் தான்ப்பா.
சரி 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 சரி.
அப்பாவை அடிச்சிடலாம், அப்பாவை அடிச்சிடலாம்.
அடிங்க அடிங்க, வீட்டில் போய் அடிங்க. இங்கே அடிக்க வேணாம், கோயிலில் வீட்டில் போய் அடிங்க. என்னத்தா? ம், நல்லா தா. எனக்கு கொஞ்சாண்டு இருக்குத்தா, அவ்வளோதான். நைட்டுக்கு நான் நல்லா தூக்கம் வரும்தா உனக்கு. என்னத்தா?
யார் இப்பது?
என்னத்தா தங்கம்மா நீங்கள்?
பின்னாடி திருப்பி புடிச்சுக்கணும் இல்லனா.
உன் பக்கம் திருப்பிக்க.
இப்படி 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 வைங்க, இப்படி வைங்க.
உன் பக்கம் படுக்காத.
படுக்க வைக்கல, நிக்கிறேன்.
வேணாம், இப்படி வைங்க, நிற்க வைக்காதீங்க, உட்கார வச்சிடணும்.
ஆ, உட்கார வை, உட்கார வை.
எந்திரிச்சுன்னா போச்சு. என்ன தா சொல்கிறேன்? ம், பேசுங்க பேசுங்க, அப்படியே அப்படியே பேசுங்க.
ஜிங்குமா. திருகுது.
தலையை மட்டும்.
சரி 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 சரிப்பா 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 சரிப்பா.
அம்மா.
டா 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 டா. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் முடிஞ்சு போச்சு. நம்மாக்கு முடிஞ்சிட்டாங்க. சஸ்வி அம்மா எங்க? சசி குட்டி எங்க? அம்மா குட்டி எங்க?
தூக்கம்.
அரு ஐயா எங்க? சஸ்வி அம்மா.
சரி, வெறும் ஒன்று தட்டுறாப்புல இருக்கு.
ரெண்டு பேருக்கு மொட்டை போட்டா ஒண்ணுமே பேசல. ஒரு தண்ணி பாட்டில கையில கொடுத்தாச்சு. மொட்டை போட்டு போயிட்டோம். உனக்கு என்னடான்னா நாங்க இத்தனை பேருக்கு பேசுற மாதிரி இருக்கேத்தா. நீ முருக கடவுள்னால அப்படியா?
ஆமாம். ம், தட்டுங்க, பேசி தட்டுங்க.
இந்த பக்கம் திறந்து அது அழுகாம இருக்கையில.
சசி அருங்க அம்மா எங்க?
தாயி கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்சானு இருக்கு. என்ன தாயி, ஆள் தெரியுதா? ஆ? பொட்டு கம்மியாக வச்சிருக்கா. என்னத்தா? நல்லா தா. ஆ.
என்னம்மா என்னம்மா?
சரி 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 சரி.
கையை வைக்கல தாயி.
ம், சரிடா சரி, அவ்வளோதான்டா, கொஞ்சம்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஏன் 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 ஏன்?
ஆறுடா அவங்க என்ன பண்றாங்க அவங்கள?
என்னம்மா?
இப்படி ஒரு மண்டை பொட்டை போட்டு
கொஞ்சானு இருக்கு, அவ்வளோதான். கொஞ்சானு இருக்கு தா, கொஞ்ச நேரம்.
கெஞ்சுறத பாரு.
பாருங்க ஆத்தா, ஆத்தா.
சைலண்டா.
தாத்தா தாத்தா கெஞ்சிறாரு பாரு, தாத்தா கெஞ்சிறாரு.
ஆத்தா, கொஞ்ச நேரம் இருங்க தாயி.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
தங்க குட்டி வாங்க.
போல.
ஆ, தங்க குட்டி வாங்க. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தா.
சின்ன சின்ன.
இந்த அங்கே பேசுங்க, தங்க குட்டி பேசுங்க.
அம்ல சஸ்மி.
ஏன்ட்டு பேசணும், நான் எப்படி எடுக்கிறது?
சஸ்மிமா.
சரி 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 சரி.
பிடிக்க பிடிக்க.
அவ்வளவுதான், யாரும் தொடல.
ம், தொடாதீங்க.
தொட்டாதாம்மா அது பண்றாங்க.
தொடாதீங்க.
தொடக்கூடாது அதுக்கு.
தொடாதீங்க.
ஆ ஆ ஆ சரி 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 சரிப்பா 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 சரி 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 சரி.
ஆறுடு ஆறுடு ஆறு. அமலு அமலு பண்ணாங்க. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
திருகுதுக்கா, இது வேற காற்று வரும். என்னம்மா? இந்தா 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 இந்தா.
வச்சுக்கோங்க.
அது என்னடா சுரண்டுறாங்கன்னு பார்க்குது.
Super super.
இந்தாங்கடா, இந்தாங்கடா, இந்தாங்கடா.
அங்கே அங்கே பாருங்க, அங்கே அங்கே அங்கே.
கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு.
வந்துருச்சு.
புடிச்சுக்கோடா, புடிச்சுக்கோமா.
செயினை கழிச்சு போயிடுவேன், கம்முட்டு இருக்கேன்னு. அப்புறம் செயினை கழிச்சு போயிடுவாத்தா, ஒரு செயினை கழுவி தூக்கையில் அதை கழிச்சு போயிடுவேன்.
தாத்தா மிரட்டுறாங்களா?
ஆ சரி சரி.
சரிப்பா சரிப்பா சரி சரி சரி.
கொஞ்ச நேரம் தூக்கிட்டு
கொஞ்சம் பிருவத்துக்கு வேறு கொஞ்சம்.
ஓய் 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 சஸ்வி.
பிருவத்துக்கு வேறு கொஞ்சம்.
அப்படியே மெதுவா கொடு. அப்படியே திருப்பி
எந்த சைடு இது பண்ணுமோ அந்த சைடா திருப்பி கொடு.
கிழக்கு மட்டும் திருப்பி இருங்க அப்படியே.
மண்டெல்லாம் செவந்து செவந்து கிடக்கு.
கொஞ்சம் இந்த கண்ணாமட்டை ஓரத்தில் எடுத்துருந்தா வேலை முடிஞ்சு, அவ்வளோதான்.
அழுதா விட்டுருப்பா.
இந்த இந்த இது
அது கீழே இருக்கு.
அது கூட சரியா போயிடும். அது வேணா. இந்த இது மட்டும், இந்த இது மட்டும்.
எடுங்க.
காதுக்கு பின்னாடி இருக்கா?
இப்போ அதை பிடிக்க வரும், உஷாரா பார்த்துக்கோங்க.
மட்டும் பிடிக்கணும்.
சரிப்பா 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 சரி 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 சரி.
அவ்வளோதான், அது மட்டும் எடுத்துருங்கப்பா, போதும். நீ வேணாம் அப்புறம்.
டைட்டா பிடிக்கணும்.
டைட்டா பிடிச்சுக்கோங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். முடிஞ்சு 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 முடிஞ்சு.
ஒரு வழியாக பாப்பாவுக்கு மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்கள குளிக்க வைக்கிறதுக்காக தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா சூப்பராக பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க.
சஸ்வி பொண்ணுங்க.
ஃபோட்டோ அது.
பொண்ணு.
சொல்லு சொல்லு வெடியுது, சொல்லு வெடியுது. அலுமுஞ்சி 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 அலுமுஞ்சியா.
மொட்டை போட்டு முடித்து பாப்பாவை குளிக்க வச்சு ரெடி பண்ணி தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே சாமிக்கான அலங்காரமும் சூப்பராக பூசாரி ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய கருப்பணசாமியும் வன்னிமுத்தியும் கும்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கேயுமே பூ, பழம், தேங்காய், மாலை, இவங்களுக்குரிய வேஷ்டி, துண்டு இதெல்லாமும் அம்மா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறமா இங்கேயும் சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி பாப்பா ரொம்பவே அழகாக இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் பட்டு பாவாடை சட்டை, கண்ணாடி வளையல், கலர் கலர் கண்ணாடி வளையல் எல்லாம் போட்டுட்டு சூப்பராக இருந்தாங்க. நான் ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தேன் பாப்பாவை. ஸோ இதெல்லாம் தேடி தேடி அம்மா தான் பாப்பாக்காக வாங்கியிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தாங்க.
அடிங்க.
இங்கெல்லாம் கிடா வெட்டுறது வெட்டிட்டாங்களானே?
தமிழ் அடி. என்ன என்ன லுக்கு?
தண்ணி அடிச்சிடு, அடிச்சேன்டா காய் பூரா அப்படி அடிச்சு.
சரி சரி. 2-3 நாளைக்கு கிடக்குறேன் வதங்கி அதுக்கப்புறம்.
சஷ்வி குட்டியை பூசாரி கிட்ட கொடுத்து சாமி மடியில் வச்சு தர சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அவங்களுமே உள்ள சாமி கிட்ட கொண்டுட்டு போயிட்டு பாப்பாவை வச்சு அதுக்கப்புறமா தூக்கிட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்தாங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வேண்டுதலுக்காக அம்மா அவங்களுடைய மாங்கல்யத்தை திருச்செந்தூர் முருகன் கோவில் உண்டியலில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வேண்டுதல் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு புது மாங்கல்யம் வாங்கி இப்போ எங்களுடைய குலதெய்வ கோவிலில் அப்பா கையால் கட்டிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் என் அப்பா அம்மாவுடைய கல்யாண நாள் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ நாங்கள் எங்கள் அப்பா அம்மாவுடைய கல்யாணத்தை நேரில் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த ஹாப்பினஸோட சாமியையும் சூப்பராக கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பாவையும் கொஞ்சம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஸ்ட்ரைட்டாக போயிருங்க.
எதுக்குடா அவ்வளவு?
அதில் போயிருங்க, பாண்டிவேல் ரோட்டில்.
எதுக்குடா அவ்வளவு?
9 வீட்டு தோண்டி பொம்பளைகளுக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ராமம் போட்டு அங்கே இந்த கச்சை வச்செல்லாம் கட்டி அங்கே போய் சாமி ஆடி அருள் இறக்கி அங்கே இருந்து இங்கிட்டு போகிறது. கொரோனா டைமில் இந்த கேட்டெலாம் இழுத்து மூடிட்டாங்களே தான்.
வெளியவே நின்றோம். வெளியவே நான் பாப்பாவை கூப்பிட்டு வந்தோம் விஸ்வாவை.
ஆமா, மொட்டை போட.
என்ஜாய் இப்படி பார்க்கும். ஐயோ எங்க ஐயாவை விட்டுருங்களே, மொட்டை ஓட்டுது.
கள்ளழகர் கோவிலுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா மலை மேலே இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கும் ராக்காயி கோவிலுக்கும் போகிறதுக்கு இங்கே என்ட்ரி போட்டுட்டு தான் போக முடியும். ஸோ இங்கே என்ட்ரி போட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு அப்படியே பொறுமையாக கிளம்பியாச்சு.
கோவிந்தா கோவிந்தா.
சஷ்விகா.
ராக்காயி கோவிலில் தீர்த்தத்தில் பாப்பாவை நல்லா குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு, நாங்கள் குளிக்கலை, ஜஸ்ட்டு தீர்த்த தண்ணி எடுத்து தலையில் மட்டும் தொளிச்சிட்டு அப்படியே அங்கே சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கு அப்படியே கீழே வந்தாச்சு. நாங்கள் கோவில் உள்ளே போன டைமில் முருகருக்கு அலங்காரம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ திரை போட்டு மூடி வச்சுட்டு தான் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே பெரிய க்யூவே நின்றுட்டு இருந்துச்சு. நாங்களுமே க்யூவில் பொறுமையாக நின்றுட்டு இருந்தோம். ஸோ பாப்பாவுக்கு அந்த டைமில் தூக்கம் வந்துருச்சு. அதனால தான் தமிழ் இந்த மாதிரி கையில் போட்டு பொறுமையாக ஆட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா சாமியை சூப்பராக நிதானமாக பார்த்து கும்பிட்டு முடித்தோம். இந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் வெள்ளி தொட்டியில் பாப்பாவை போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. ஸோ அதை தான் இப்போ நிறைவேற்றிட்டுருக்கோம். பாப்பா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுமே நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது எனக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொரு ஹாப்பினஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கழுத்தில் இருந்த ஒரு மாலையையும் அது கூடவே வந்து அவர் மேலே இருந்த ஒரு துணியையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை அங்கே வேலை பார்க்குற ஒருத்தவங்க வந்து பாப்பா மேலே போட்டு உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி அவரே அதை வந்து போட்டு விட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. முருகருடைய அருள் வந்து பாப்பாவுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரீசெண்டாக பழனி முருகன் கோவில் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அங்கேயுமே பாப்பாவை தங்க தொட்டியில் போட்டிருந்தோம். பட் அங்கே வந்து இங்கே இந்த மாதிரி ரொம்ப நேரம்லாம் பாப்பாவை தொட்டியில் போட விடலை, கொஞ்ச நேரத்துலேயே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இங்கே வந்து பாப்பாவை ரொம்ப நேரம் தொட்டியில் போட்டிருந்தோம். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பாப்பாவை தொட்டியில் வச்சு ஆட்டிகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்களாக தான் வந்து சரி ரொம்ப நேரம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய கழுத்தில் இருந்த மாலை பாப்பாவுக்கு கிடைக்கும் போது எனக்கு அது இன்னுமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போது மலைக்கு கீழே இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலுக்கு அப்பாவும் அம்மாவும் வருஷத்தில் ஒரு 2-3 தடவையாவது வந்துடுவாங்க. அந்த டைமில் நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கனோ அவங்க கூட சேர்ந்து நானுமே வந்துடுவேன். அடுத்த மாதம் சித்திரை திருவிழா பயங்கர சிறப்பாக இந்த கோவிலில் நடக்கும். அந்த டைமில் பாப்பாவை தூக்கிட்டு என்னால் வர முடியாது. ஏன்னா அந்த டைமில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ குழந்தைய தூக்கிட்டு அந்த டைமில் வர முடியாது அப்படின்றதுனால இப்போ ஊருக்கு வந்ததோடவே வந்துட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போது இந்த கள்ளழகர் கோவிலுக்கு வந்திருக்கோம்.
இங்கே கோவில் கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். பட் கோவில் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ சாமியை நிதானமாக பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். அப்பா இந்த மாதிரி பாப்பாவை தூக்கி வச்சுட்டு கொஞ்சும் போது ஆசையாக இருக்குது, நம்மளையும் இந்த மாதிரி தானே அப்பா தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே அப்படியே பழைய மெமரிஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. ஸோ 100 ருபீஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்பயுமே ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் முருகரை பார்க்க முடிஞ்சு. பட் முருகரை பார்த்தோன்னே அந்த டயர்ட்னஸ் எல்லாமே போயிடுச்சு. ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த கோவிலில் முருகருக்கு தனி ஒரு சிலையாலாம் இல்லை, அந்த பாறையவே குடஞ்சி தான் முருகர் வடிவத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தார். ஸோ சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியிலே டின்னர் சாப்பிட்டுட்டு மதுரை வந்துட்டு ஜிகர்தண்டா சாப்பிட்லனா எப்படி, ஸோ அதையுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கே 11 மணி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த டே எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான டேவாக போச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.